ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். கூட்டாளி விலகல் டுவெல்த் அக்கௌண்டன்ஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து எடுத்துக்காட்டு பதினெட்டு பார்க்கணும். கணக்கு வந்து எப்படி கொடுத்துருக்காங்க? ரகு, ரவி, ரமேஷ் லாப நட்டங்களை பகிர்ந்து வந்தனர். இதில் ரமேஷ் என்பவர் என்ன பண்ணிட்டாரு? விலகிட்டார். இருப்பு நிலை குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மறுமதிப்பீட்டு கணக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையான பேரேட்டு கணக்கு தயாரித்து விலகலுக்கு பின் உள்ள இருப்பு நிலை குறிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ரமேஷ் என்பவர் என்ன செஞ்சிட்டாரு? விலகிட்டார். அப்போ நிறுவனத்தின் நற்பெயர் அவர் விலகும் போது இருபத்தி நாலாயிரம் என மதிப்பிடப்பட்டது. அப்போ இருபத்தி நாலாயிரம் அவர் விலகும் போது இருபத்தி நாலாயிரம் மதிப்பிடப்பட்டதுன்னா அப்போ இதுக்கு என்ன குறிப்பேடு போடணும் அப்படின்னா, ரமேஷுங்கிறவர் விலகிட்டார் அப்படி தானே? அப்போது பேலன்ஸ் நமக்கு இருக்க ரெண்டு பேர் யார்? ரகுவும் ரவியும். அப்போது ரகு ரகு கணக்கு பற்று, ரவி கணக்கு பற்று, ரமேஷ் கணக்கு வரவு. இந்த இருபத்தி நாலாயிரத்தை இந்த ரெண்டு is to மூணு is to ஒன்று, யார் விலகுறா? ரமேஷுங்கிறவர் விலகுறாரு. ஸோ ஒன்று பை ஆறு அப்படிங்கிற விகிதத்தில் பிரித்து கொடுத்து குறிப்பேடு போடணும். அப்புறம் இயந்திரம் மீது பத்து பர்சன்டேஜ் தேய்மானம் நமக்கு வந்து என்னது, செலவினங்களின் நட்டங்களை பற்று வைக்கணும். அதனால மறுமதிப்பீட்டு கணக்கு இங்கே என்ன வந்துடும்? பற்று வந்துடும். அதனால பற்று சைடு வந்து இயந்திரம் சொல்லி ஏழாயிரம் போட்டாச்சு. கட்டடம் இருபதாயிரம் மதிப்பேற்றம், அதனால கட்டட கணக்கு இங்கே மறுமதிப்பீட்டில் வரவுல வந்துடும். சரக்கிருப்பு மதிப்பேற்றம், அதனால அதுவும் வரவுல வந்துடும். வார ஐயக்கடன் ஒதுக்கு நமக்கு ஒரு நட்டம், அதனால நமக்கு பற்று சைடு வந்துடும். இப்போ நமக்கு இங்கே லாபமாக நட்டமாக நமக்கு பார்க்கணும். இந்த சைடு நமக்கு வந்து மொ மொத்தமே பதினாலாயிரம் வந்திருக்கு, இங்கே நமக்கு எட்டாயிரம் வந்திருக்கு. அப்போ இது வந்து நமக்கு மறுமதிப்பீட்டு லாபம். அதை ரெண்டு is to மூணு is to ஒன்றுங்கிற விகிதத்தில் பிரித்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம முதல் கணக்கு போடணும். முதல் கணக்கு போடும்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, பழைய மாதிரியே எல்லா கணக்கும் போ இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது மூணு பேருக்கு போடணும். காப்பு நிதி கணக்கு வந்து எதில் இருக்குது? கணக்கில் இங்கே இருக்குது காப்பு நிதி முப்பத்தி ஆறாயிரம். முப்பத்தி ஆறாயிரத்தையும் நம்ம என்ன செய்யணும்? அந்த மூணு பேருக்கும் என்ன செய்யணும்? பிரித்து கொடுக்கணும். அடுத்து மறுமதிப்பீட்டு லாபத்தையும் நம்ம பிரித்து கொடுக்கணும். அங்கே ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருப்போம்? நிறுவனத்தின் நற்பெயர் பிரித்து கொடுத்துருப்போம்ல, அதில் வந்து ரகுவும் ரவியும் வந்து எதில் இருப்பாங்க? பற்றில் இருப்பாங்க. அதனால இங்கே நம்ம வரவு சைடு போட்டு ஆயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி நானூறு. இங்கே ரமேஷன் போ ரமேஷின் முதல் கணக்குன்னு போட்டு ரகு ரவியில் ஆயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி நானூறு. அடுத்து ரமேஷின் கடன் கணக்கு முப்பத்தி ஓராயிரம். அப்போ நமக்கு இருப்பு கீழ் இறக்கப்பட்டது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு அப்படின்னு நமக்கு காட்டும். அடுத்து இருப்பு நிலை குறிப்பு பொறுப்புகள். முதல் கணக்கு ரகு ரவி போட்டாச்சு. கட்டடம் தேய்மான மதிப்பேற்றத்தை கூட்டணும், இயந்திரம் தேய்மானம் கழிக்கணும், சரக்கிருப்பு மதிப்பேற்றத்தை கூட்டி காட்டணும், கடனாளிகளில் வார ஐயக்கடன் ஒதுக்க நமக்கு கழிச்சு காட்டணும், வங்கி ரொக்கம் நமக்கு ஒன்பதாயிரம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.